இப்பொழுது ஸ்மார்ட் சிட்டி ஆகும் பொன்னேரியில் சரியாக Pazhaverkadu சுற்றுலா தலத்திற்கு 1 கிலோமீட்டர் முன்னே 25 ஏக்கரில் யாரும் தர முடியா விலையில் பாமரன் முதல் ஃபார்ச்சூனை வைத்திருப்போர் வரை வாங்கும் தரத்தில் கோமதி தாய் என்று அழைக்கப்படும் ஆவுடை அம்மன் நகர் செட்டில். ஏன் Pazhaverkadu? 10 வருடங்களுக்கு முன்னர் பொன்னேரி Pazhaverkadu மக்களின் பிரதான தொழில் காய்கறி வளர்த்தல், அரிசி விவசாயம், மீன்பிடி தொழில் என சென்னை மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் கிராமமாக திகழ்ந்தது. அப்பொழுது பொன்னேரி Pazhaverkadல் ஒரு ஏக்கர் 60,000 முதல் 1 லட்சம் வரை இருந்தது. 5 வருடங்களுக்கு முன்னர் பொன்னேரி Pazhaverkadu பிரதான சாலையும் Pazhaverkadu பாலமும் அமைந்தது. அன்று முதல் இயற்கை எழில் பொங்கும் Pazhaverkadu Chennai மாவட்ட மக்களின் வாடிக்கை சுற்றுலா தலமாக மாறியது. லைட் ஹவுஸ், பறவைகள் சரணாலயம், தோப்புகள், சீ வியூ, கடலும் ஆறும் இணையும் முகதூரம், படகு.